வணக்கம், ஓம் சரவண பவ. எல்லோரும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கலாங்கிறத இன்றைக்கி காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாமா? வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், புளி, நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி ஊற வச்சுருக்கேன், மிளகாத்தூள். அவ்வளோதான் எண்ணெய் கத்திரிக்காய் வைக்க தேவையான பொருட்கள். அதுலேயும் கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி சின்ன கத்திரிக்காயாக இருக்கணும். சின்ன கத்திரிக்காயாக இருக்கணும். அப்போ தான் அந்த எண்ணெய் கத்திரிக்காய் வைக்கிறதுக்கு காய் நல்லாயிருக்கும். பெரிய கத்திரிக்காயில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து காய் பெருசாக இருக்கிறதுனால அது ஓரளவுக்கு நல்லா ஒரு இதாக இருக்காது. அதனால் சின்ன கத்திரிக்காய் தான் யூஸ் பண்ணணும். நாங்கள் ஒரு 3 பேருக்கு நாங்கள் செய்கிறேன். அதனால் காய் கம்மியாக தான் ஒரு 5 காய் வச்சுருக்கேன், போதும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க. எண்ணெய் காயுது. எண்ணெயில் இந்த கத்திரிக்காயை ஃபஸ்ட்டு வதக்கணும். எண்ணெயில் இந்த கத்திரிக்காயை ஃபஸ்ட்டு வதக்கிடணும். எண்ணெய் கத்திரிக்காய் என்னொன்னே எல்லோரும் என்ன நினைப்பீங்க, எண்ணெய் அதிகமாக இருக்கும், இதெல்லாம் வந்து அப்படி இப்படின்னு நல்லா சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. எண்ணெய் வந்து கம்மியாக தான் இதுக்கு இதாகும். இந்த கத்திரிக்காய் வதங்கணும். இந்த கத்திரிக்காய் வதங்கின பிறகு இந்த கத்திரிக்காய் வதங்குறதுலேயே தான் நம்ம இதெல்லாம் வதக்கி விட போகிறோம். இந்த ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இன்னும் இந்த கத்திரிக்காய் இந்த அளவுக்கு ஓரளவுக்கு வதங்கினா போதும். ஏன்னா அதுக்கடுத்து வேக வைப்போமா, அதனால இந்த கத்திரிக்காயை ஒரு கிண்ணத்தில் தனியாக எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு அந்த எண்ணெயிலேயே கடுகு, கொஞ்சம் லைட்டாக வெந்தயம், போட்டோன்னே கடுகு பொரியணும். கடுகு பொரிஞ்ச உடனே வெட்டி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு தான் புளி ஊற்றணும். ஊற்றி மசாலா தூள் போட்டு நல்லா கொதிச்சோடனே நான் அதை உங்களுக்கு காட்டுறேன், பார்த்துக்கோங்க. வெங்காயம் இந்த எந்த குழம்பு வச்சிங்கனாலும் முதல்ல கடுகு நல்லா பொரிய விடணும். ஒரு சில பேர் பொரியவே விட மாட்டாங்க, அதனால் குழம்புடையது இருக்காது. இப்போ வெங்காயத்தை போடுறோம்.
இந்த வெங்காயம் நல்லா சுருளை வதங்கிறதுக்கு லைட்டாக கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். ஏன்னா வெங்காயம் வதங்கிறதுக்கு ஃபஸ்ட்டு உப்பு லைட்டாக சேர்த்துட்டோம்னா இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடும். இப்போ தக்காளியை அதில் போட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு இது எல்லாமே இப்போ சேர்த்துடலாம். இதில் லைட்டாக புளி தண்ணியை கரைக்கலனும் அதுக்குள்ளே லைட்டாக தண்ணி ஊற்றி இப்படி வதக்குனிங்கன்னா அந்த உங்களுக்கு இது வெந்துக்கிட்டு இருக்கும்போதே புளியை கரைச்சி அதில் ஊற்றிடலாம். புளியை அதில் ஊற்றுறோம். இது மிளகாத்தூள், உப்பு, புளி எல்லாம் போட்டாச்சு. இப்போ தண்ணி நம்மளுக்கு தேவையான அளவு. இதில் இன்னொரு விதமும் இருக்குது, அதை இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இது தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை அப்படியே ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிடலாம். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ அந்த கொதிக்கிற இதில் நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காயை போட்டுடலாம். ஏன்னா பாதி தான் கத்திரிக்காய் வெந்திருக்கும் எண்ணெயில், மீதி பாதி இதில் வெந்துடும். இது வத்தி வந்த உடனே அப்படியே இறக்கிக்கலாம். வணக்கம்.